அன்பு மாணவ மணிகளே, Edu Bloom சார்பாக உங்களை திரும்ப சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம் இல்லையா? வயல்ல வந்து நல்ல விதைத்தா நம்ம இதை நல்ல அறுவடை செய்வோம். அதே போல நம்ம வாழ்க்கையிலும் நல்லதை விதைத்தால் நம்ம நல்லதை தான் அறுவடை செய்வோம். அதாவது மற்றவங்களுக்கு நன்மை நன்மை செய்தால் நாமும் நன்மையானதை பெற்றுக்கொள்வோம். சரியா? அது ஒரு கதை மூலமா நான் விளக்கங்க முற்படுகிறேன். ஒரு ஊர்ல நாட்டாமை ஒருவர் இருந்தாரு. அவர் தனக்கு கீழே மூன்று அதிகாரிகளை நியமித்து மக்களுக்கு நலப்பணிகளை செய்யுங்கள் அப்படின்னு அதிகாரம் கொடுத்தார். ஆனா மக்கள் கிட்ட இருந்து எப்பவுமே ஊழல் நடக்குது ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புகார் வர ஆரம்பித்தது. உடனே இந்த நாட்டாம அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு விசாரித்தாரு. உடனே இந்த மூன்று அதிகாரிகளும் என்ன பண்ணாங்க தெரியுமா? நாங்க தியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், மக்களுக்காக தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொன்னாங்க. ஆனா இவங்க உண்மையானவங்களா உ- பொய்யானவங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டாமைக்கு இவங்களை சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஆனால் இவர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த மூன்று அதிகாரிகளையும் கூப்பிட்டு, நீங்க ஒரு காற்றுக்கு செல்ல வேண்டும், நான் ஒரு பெரிய சாக்கு தருகிறேன், அதுல நிறைய வந்து காய்கனிகள் கிழங்கு வகைகள் எல்லாம் நிரப்பி எடுத்துட்டு வாங்க, அதை நம்ம ஒரு மூணு ஏழைகளுக்கு கொடுக்கலாம், அப்ப அவங்க அதை வயிறார சாப்பிடுவாங்க இல்லையா அப்படின்னு சொன்னாரு. உடனே இந்த மூன்று அதிகாரிகளும் சரி ஐயா, நாங்கள் காட்டுக்கு போய் எல்லாவற்றையும் சேகரித்து வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்கு பைய வாங்கி மூணு பேரும் காட்டுக்கு காய்கனிகளை சேகரிக்க போகிறாங்க. ஆஹ் அங்க போயிட்டு இவங்களுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. ஏன்னா வேலை செய்யாம இருந்தவங்கல்ல, பொய் சொல்லி ஏமாத்தினவங்க. சோ ஆனா என்ன, இதுல ஒரு அதிகாரி, அதாவது முதலாவது அதிகாரி மட்டும் ஒரு நேர்மையானவரா இருந்தாரு. அவர் போய் காலார நடந்து நல்ல காய்கனிகளை சேகரிக்க ஆரம்பிச்சாரு. நல்ல ச- காய்கனிகளை சேகரித்து அவங்க சாக்கு பை நிறைய நிறைக்கவே அவருக்கு மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. அப்ப ரெண்டாவது அதிகாரி என்ன பண்ணாரு? ரெண்டாவது அதிகாரி பார்த்தாரு, ஏன்னா இது வேற வேலையே இல்ல நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து காய்ஞ்சு போன ஆஹ் ச- சருகெல்லாம் இருக்கும்ல, இலையோட காய்ந்த பகுதி, பூவோட காய்ந்த பகுதிகள், இதெல்லாம் தூக்கி சாக்கு பையில போட்டுட்டு கொஞ்சம் அழுகின காய்கறிகளையும் போட்டு அப்படியே அந்த சாக்கு கட்டி வச்சுட்டாரு. மூன்றாவது அதை விட சோம்பேறி. அவர் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? இந்த வேஸ்ட்ல எல்லாம் போடுவாங்கல்ல அழுகுன காய்கனிகள் அப்படின்னு, அதெல்லாம் எடுத்து அந்த சாக்கு பைக்குள்ள வச்சுட்டு, என்ன திறந்து பார்க்கவா போறாங்க, அதை அப்படியே ஏழைகளுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்கு பையை நிரப்பிட்டாரு. மூணு பேரும் என்ன பண்றாங்க, இப்ப நடந்து காட்டுல இருந்து நடந்து அவங்க நாட்டாமையை பார்க்க வர்றாங்க. நாட்டாமை இவங்க மூணு பேரையும் சந்தோஷமா வரவேற்கிறாரு. ஐயா ஐயா, நாங்க சாக்கு பை நிறைய காய்கனிகளை நீங்க சொன்ன மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கோம், நீங்க ஒரு மூணு ஏழைகளை கூப்பிட்டு கொடுக்கலாமே அப்படின்னு சொன்னார். உடனே அந்த நாட்டாம யோசித்தார். யோசிச்சுட்டு சிரிச்சுட்டே சொல்றாரு, இல்ல இல்ல, இந்த இந்த மூன்று சாக்கு பைகளை நீங்க யார் யார் எதை நிரப்பிட்டு வந்தீங்களோ இதை இதை மட்டும்தான் நீங்க சாப்பிட வேணும். நான் உங்களை ஒரு அறைக்குள்ள வைக்கிறேன், இந்த அறைக்குள்ளே உட்கார்ந்து நீங்க இதை சாப்பிட்டு உயிர் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு பாருங்க. ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். உடனே இந்த அதிகாரிகள் பர முதலாவது அதிகாரி நேர்மையா நடந்துகிட்டதுனால ரொம்ப சந்தோஷமா ரூமுக்குள்ள போயிட்டாரு. அவர் நல்ல தரமான காய்கறிகளை காய்கனிகளை சேகரித்ததுனால அதை நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா பொழுதுபோக்கிட்டு நல்லா உயிர் வாழ்ந்துட்டு இருக்காரு. மத்த ரெண்டு பேரும் என்ன ஆனாங்க, உள்ள என்ன வச்சிருக்காங்க, சருக்கு அழுகின காய்கனிகள், இதெல்லாம் சாப்பிட முடியுமா? முடியாது. கொஞ்ச நாளிலேயே ஆஹ் நோய்வாய்ப்பட்டு மெலிந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்ப நாட்டாம வந்து பாக்குறாரு, ஒரே ஒரு அதிகாரி மட்டும் நேர்மையானவங்களா இருந்ததுனால அவர் வந்து நல்ல சந்தோஷமா திட்டமா இருந்தாங்க. அந்த அதிகாரிக்கு வந்து உயர்ந்த பதவியும் கௌரவமும் அளித்து என்ன பண்ணிட்டார், அவரை வந்து ஒரு உயர்ந்த பதவியில வைத்துட்டு மத்த ரெண்டு பேர் பொய் சொல்லி ஏமாத்துனாங்கல்ல, அவங்கள வந்து நாட்டை விட்டே துரத்தி விட்டாங்க. பாத்தீங்களா அருமையான மாணவ மணிகளே, எப்போதுமே நம்ம நேர்மையாக நல்லதை மட்டும்தான் செய்யணும். ஒரு ஏழைக்கு கொடுக்கத்தானே அப்படின்னு சொல்லிட்டு அழுகின காய்கனி பழங்கள் எல்லாம் சேகரித்தவங்க நாட்டை விட்டு துரத்தப்பட்டாங்க. அப்ப அவங்க நல்லது, அந்த ஏழைகளுக்கு நல்லதுன்னு நினைச்சிருந்தா அவங்களுக்கு உயர்ந்த பதவி தேடி வந்திருக்கும். நாமும் நம்ம வாழ்க்கையில மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது நல்லதை மட்டும் நினைத்து நம்ம நல்ல உதவி செய்யணும். அப்படி உதவி செஞ்சா நமக்கு நல்ல என்னது கிடைக்கும், நல்ல கடவுள் அனுகிரகம் கிடைக்கும். கடவுள் அனுகிரகம் வேணும்னா நமக்கு என்னது, மத்தவங்கள்ட்ட அன்பா இருக்கணும், நல்லதை மட்டும்தான் செய்யணும். நல்லதை மட்டும் செஞ்சா நன்மையானது நம்மையும் தேடி வரும். சரியா? டாடா, பாய் பாய்.